வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலயமா பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நடைபெறக்கூடிய இந்த கேம்பில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை நமக்கு அப்ளை பண்ணுறது ஒரு பங்காகவே ஆயிடுச்சு. ஸோ அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 25/9/2025 அன்னைக்கு எங்கே வந்து கேம்ப் வந்து போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் இப்போ வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்தந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கேம்ப் எங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வெப்சைட் லிங்கை கவர்மெண்ட் சைட்லேருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எப்படி போய் பார்க்கணுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் எங்கே கேம்ப் போடுறாங்க 25ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை வட்டாரத்தில் வெள்ளநகரம் அப்படிங்கிற அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கட்டிடத்தில் ஃபர்ஸ்ட் கேம்ப் போடுறாங்க. அதே டேட்டில் செம்பனார்கோயில் வட்டாரத்தில் திருக்கடையூரில் இருக்கக்கூடிய பசுமடம் திருமண மண்டபத்தில் ரெண்டாவது கேம்ப் போடுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் வட்டாரத்தில் ஜேஎம் திருமண மண்டபம் திருமுல்லை வாசலில் இருக்கக்கூடிய ஜேஎம் திருமண மண்டபத்தில் இன்னொரு கேம்ப் வந்து போடுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குத்தாலம் பிளாக்ல இருக்கக்கூடிய நல்லாவூர் சாய்பாபா அறக்கட்டளை மையம், அதாவது பாளையூரில் இருக்குது, இங்கே ஒரு கேம்ப் வந்து போடுறாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி ஓவராலாக 4 கேம்ப் வந்து போடுறாங்க. ஸோ அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து வாழ் மக்கள் வந்து இதில் போயிட்டு பயனடைஞ்சிக்கலாம். இதுக்கு முன்னால் நடந்த கேம்பில் உங்களால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, அதாவது நீங்கள் ஊருக்கு போயிருந்திருக்கலாம், கேம்ப் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் போயிருந்திருக்கலாம், மனு வாங்குற டைம் முடிஞ்சிருக்கலாம், இது மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருந்திருக்கு. ஸோ அப்படி விடுபட்ட மக்களாக நீங்கள் இருந்தாலுமே இந்த கேம்பில் போயிட்டு நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கலாம். அதே போல் இந்த உங்களுடன் ஸ்டாலின் கேம்பில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் இந்த கேம்ப் கிடையாது. கிட்டத்தட்ட 47 ஃப்ரீ சர்வீஸ் அவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு பட்டா மாற்றுதலாக இருக்கட்டும், வருமான சான்றாக இருக்கட்டும், ஜாதி சான்றாக இருக்கட்டும், பிறப்பு பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இது மாதிரி ஏகப்பட்ட சர்வீசஸாக அவங்க வந்து அவைலபிள் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சர்வீசஸ்லாம் என்ன, அதுக்காக எந்த துறைகளை போய் நீங்கள் வந்து பார்க்கணும் அந்த கேம்பில் அப்படிங்கிறத டீட்டெயில் கொடுத்து நான் ஒரு வீடியோ ஆல்ரெடி மேக் பண்ணியிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் உள்ளே போயிட்டு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கேம்புக்கு இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அதுக்குள்ளே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ஏரியாவில் நடக்கக்கூடிய கேம்பில் போயிட்டு நீங்கள் போய் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நன்றி.